ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீப காலமாக சைக்கோ த்ரில்லர் படம் அதிகம் தமிழ் சினிமாவில் வெளியாகி வருகிறது. அந்த வகையில் கயல் ஆனந்தி, ஆர் கே சுரேஷ் ஆகியோர் நடிப்பில் உருவாகி இருக்கிறது ஒயிட் ரோஸ் படம். அறிமுக இயக்குனர் ராஜசேகரன் இயக்கத்தில் பூம்பாறை முருகன் புரொடக்ஷனில் இந்த படம் உருவாகி இருக்கிறது. கயல் ஆனந்தி கடைசியாக நடித்துள்ள மங்கை படத்தின் தயாரிப்பாளர் சமீபத்தில் கடத்தல் வழக்கில் சிக்கியிருந்தார். இதனால் அந்த படத்தின் ரிலீஸில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. அதேபோல் ஒயிட் ரோஸ் படத்தில் வில்லனாக நடித்திருக்கும் ஆர் கே சுரேஷ் பண மோசடி வழக்கில் சிக்கினார். அவரது படங்கள் ரிலீஸ் ஆகாமல் இருந்த நிலையில் இப்போதுதான் வரிசையாக வெளியாகி கொண்டிருக்கிறது. இவ்வாறு இரண்டு தயாரிப்பாளர்கள் மூலம் கயல் ஆனந்தி படம் தேங்கி கிடந்தது. இந்நிலையில் இப்போது அதற்கு ஈடு செய்யும் விதமாக ராட்சசனை மிஞ்சும் அளவுக்கு ஒயிட் ரோஸ் டீசர் வெளியாகி இருக்கிறது. அந்த டீசரில் அடுத்தடுத்த மர்ம கொலையால் அரண்டு போயுள்ளார் கயல் ஆனந்தி. இதில் தன்னுடைய மகளும் ஒரு கட்டத்தில் காணாமல் போகிறார். அந்த குழந்தை அவரது ஏரியாவில் உள்ள கொலைக்காரனிடம் மாட்டிக்கொண்டுள்ளது. அந்த தொடர் கொலைக்கான காரணம் என்ன, குழந்தையை கயல் ஆனந்தி மீட்டாரா என்பதுதான் ஒயிட் ரோஸ். மேலும் இந்த ட்ரெய்லர் படத்தை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டியுள்ளது.